பேரிச்சம்பழம் இது ஒரு அற்புதமான பழம். இதன் நன்மைகள் பற்றி பேசலாம். முதலில் இது மிகவும் சத்துக்கள் நிறைந்தது. வைட்டமின் சி, வைட்டமின் ஏ போன்றவை இதில் உள்ளன. இது நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் பேரிச்சம்பழம் நரம்பியல் ஆரோக்கியத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதன் உள்ளடக்கம் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இதை தினமும் சாப்பிடுவதால் மன அழுத்தம் குறையும், கவனம் அதிகரிக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதை சாப்பிடுவதால் உடலில் கொழுப்பு சேர்க்காமல் உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். இது மட்டுமல்ல, பேரிச்சம்பழம் உங்கள் தோலுக்கு அழகான மற்றும் பிரகாசமான தோற்றத்தை தருகிறது. இதன் ஆன்டிஆக்சிடென்ட் குணங்கள் முதுமை அடையாளங்களை குறைக்க உதவுகிறது. இதனால் பேரிச்சம்பழத்தை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள்.